قال الله تعالى في القرآن العظيم في القرآن المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، وأطيعوا الله وأطيعوا الرسول إلى آخر الآية. அற்புதமான இந்த நிகழ்வை ரப்புல் ஆலமீன் கபூல் செய்வானாக. இந்த நிகழ்வில் நாம் அனைவர்களையும் அல்லாஹ் ஒன்று கூட்டியதைப் போல நாளை மஹ்ஷர் மைதானத்திலே பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் SHAFA'ATH என்னும் பரிந்துரை கிடைக்கப் பெறுவதற்கு நம் அத்துணை நபர்களுக்கும் அல்லாஹ் தஆலா தௌஃபீக் செய்வானாக.
ஹஜரத் டைம் ரொம்ப கம்மி.
ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன்.
ஆமீன் யா ரப்பல் ஆலமீன்.
துவா மட்டும்தான், அவங்கள மாதிரி ஜும்மா பயான் மாதிரி பேச மாட்டேன். கொடுக்கப்பட்ட நேரத்தில் மிகச்சரியாக முடிச்சிருவேன் இன்ஷா அல்லாஹ்.
சும்மா பேசுங்க, சும்மா.
அன்பிற்குரியவர்களே, இஸ்லாமிய வாழ்வில் அதிகம் பின்பற்றப்படுவது மாணவியின் கலாச்சாரமே என்பதில் எங்க 3 பேர் உறுதியா இருக்கிறோம். நாங்க 3 பேரும் அதுக்கு சாட்சி. வேற எங்கேயும் போக வேணாம், நீங்க எல்லாருமே சாட்சி. காரணம் என்னன்னா, நம்ம இல்லாம இஸ்லாம் இல்லை இல்லையா? அவர் சொன்னார், எனக்கு முன்னாடி பேசிய இமாம் நஜ்முதீன் தாவூதி, சட்டமெல்லாம் இருக்குது, மாணவி கலாச்சாரம்லாம் சரி, நம்ம இருக்கிறோமான்னு கேட்கிறேன். நாம இருக்கிறதுனாலதான் இஸ்லாம் இருக்கிறது, அதை மறுக்க முடியாது. ஒரு அறிஞர் சொன்னார், ஒரு சமுதாயத்தை அழிக்க வேண்டும் என்று சொன்னால் அவர்களின் கலாச்சாரத்தை கலட்டிவிட்டால் இயற்கையாக அவர்கள் அழிக்கப்படுவார்கள் என்று சொல்கிறார். அந்த அறிஞர் சொன்ன வார்த்தை 100க்கு 100 உண்மை. இன்றைக்கு நாம் கலாச்சாரத்தோடு இருப்பதால் தான் இஸ்லாம் இன்றைக்கும் இருக்கிறது. லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ். அல்லாஹு அக்பர். நீங்க 1000 குறைகளை சொல்லுங்கள், 1000 புழுகு மூட்டையை சொல்லுங்கள், அங்கொன்றும் இங்கொன்றும் நடந்ததை வைத்துக் கொண்டு
அதுக்கு இப்படியெல்லாம் சொல்ல புழுகு மூட்டையில சொல்லக்கூடாது.
ஒட்டுமொத்த இஸ்லாமிய சமூகத்தையும் என்ன செய்யக்கூடாது, சுட்டிக்காட்டக்கூடாது. நஜ்முதீன் தாவூதி சொல்றாரு, பெண்கள் வீட்டுல ஜனாசா தொழு வச்சுட்டு தான் ஆண்களுக்கே வருது, இது மாணவி கலாச்சாரமா கேட்கிறார். எங்கோ ஒரு மூலையில் நடப்பதை வைத்து ஒட்டுமொத்தமாக நீங்கள் தீர்ப்பு செய்யக்கூடாது.
ஒண்ணுமே சொல்றாரு, ஒண்ணுமே சொல்றாரு.
இங்கே உட்கார்ந்து இருக்கிறாங்க பாருங்க, நம்ம பெண்மணிகள் கண்மணிகள் எங்கேயாவது தொழு வச்சுக்கிட்டா இருக்கிறாங்க இல்லையே? இதாவது பரவாயில்ல. அந்த அணி தலைவர் ஐயூப் பாக்கவி ஒரு வீடு ஹாஜியார் வீட்டுக்குள்ள போனார், டவுசரை பார்த்தார். அந்த டவுசரை பார்த்துட்டு முடிவு பண்ணிட்டாரு, ஒட்டுமொத்த உலகமே இப்படிதான் அப்படின்னு சொல்லி. அது தவறு. அன்பிற்குரியவர்களை, நாம் யோசித்து பார்க்கிறோம். நாம் இருக்குகிற வரை, நம்ம அடையாளங்கள் இருக்கிற வரை, நம்முடைய அமல்கள் இருக்கிற வரை இஸ்லாம் அழிக்கப்படாது. என்றைக்கு இஸ்லாம் அழிக்கப்படவில்லையோ, நாம் அந்த கலாச்சாரத்தோடு ஒட்டி வாழ்ந்து கொண்டிருக்கிறோம், துண்டித்து வாழ்வதில்லை. அப்படின்னா அதற்கு எல்லாருமே 100% சூப்பரானா இல்லை, கொஞ்சம் அங்கே ஒன்றும் இங்கு ஒன்றும் தவறுகள் இருக்கலாமே ஒழிய அதிகமான நபர்கள் இந்த தலைப்பே அதுதான்.
இஸ்லாமிய வாழ்வியலில் அதிகம் பின்பற்றப்படுவது மாணவியின் கலாச்சாரமா மாற்று கலாச்சாரமா?
இப்பத்தான் தலை இப்பதான் தலைப்பே பாக்குறீங்களா?
ஆமா, நடுவர் அவர்கள் அப்பப்போ ஞாபகப்படுத்தி விட்டது. மாற்று கலாச்சாரம் சொன்னா இஸ்லாம் அழிஞ்சு போயிடும். இஸ்லாம் அழியாது, இது உயர்ந்து கொண்டே இருக்கும், கியாமத் நாள் வரை இருக்கும். என்றைக்கு மக்காவில் இந்த இஸ்லாம் என்ற பூ பூத்ததோ கியாம நாள் வரை அதை ஒருவராலும் அழிக்க முடியாது. அப்பப்ப இடையூறு வரும். அவர் சொல்ற மாதிரி EMI வரும், மது பழக்கம் வரும், டவுசர் தூக்கி தலையில போட வேண்டியதெல்லாம் வரும், ஏதோ அங்க ஒண்ணு இங்க ஒண்ணு எல்லாம் வரும். ஆனால் அதை வைத்து நீங்கள் முடிவு செய்து விடாதீர்கள். இவங்க எல்லாம் பூனைன்னு நினைக்கிறேன். பூனை என்ன செய்யுமா? கண்ணை இருக்க மூடிடுமா? மூடிட்டா நினைக்குமா, என்னப்பா கரண்ட் போச்சு, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி கரண்ட் போச்சு இல்லையா, அது மாதிரி உலகமே இருட்டாகி போயிடுச்சு போல அப்படின்னு இந்த பூனை நினைக்குமா? அது மாதிரி இந்த மூவர்கள் இருக்கிறார்கள். மாத்திரமல்ல, வாய்க்கு வந்ததையெல்லாம் சொல்லிவிட்டு சென்று விட்டார்கள். ஒரு காலம் இஸ்லாத்தினுடைய, ஆமா, உள்ளதை சொல்லாம வர்றதையெல்லாம் சொல்லக்கூடாது இல்லையா?
வாய்க்கு வந்தது தானே சொல்லணும்.
வெந்ததை தின்றுவிட்டு வந்ததையெல்லாம் சொல்லக்கூடாது அல்லவா?
ஓஹோ,
பாருங்க, நடுவரை பாருங்க, ரொம்ப நேரமா நடுவரை குறிச்சுக்கிட்டே இருக்கிறார். இப்ப அவரை பத்தி ஒண்ணு சொல்லிடுவோம். எவ்வளவு அற்புதமா உட்கார்ந்து கலாச்சாரம், அந்த சிரிப்பு, அந்த கண்ணாடி, அந்த தொப்பி, அந்த துண்டு, இதெல்லாம் யாருங்க?
துண்டு இப்போ போத்தது பொண்ணு கொண்டாட போத்தது.
மாணவியினுடைய அற்புதமான கலாச்சாரம் இல்லையா? கொண்டாட போட்டுனது. அப்ப இந்த கலாச்சாரங்கள் இருக்கிற வரை இஸ்லாமை ஒரு காலம் அழிக்க முடியாது. மாற்றம் மட்டுமல்ல, மாற்று கலாச்சாரம் உள்ளே புக முடியாது, வரும். ஏங்க, நம்ம சைத்தானுக்கு வேலையெல்லாம் போயிருமே. அதற்கு இந்த மூணு பேர்த்த பார்த்து கேட்கிறேன், சைத்தான் ஒருத்தர் இருக்கிறான் இல்லையா, அவன் அந்த ஹீரோ வருமா?
இவ்வளோ கடுமையான வார்த்தை சொல்லக்கூடாது.
ஆமா, படைக்கப்பட்ட சைத்தான்ங்க இவங்களே இல்ல, இவங்கெல்லாம் சீதேவிகள், மூன்று உலமாக்கள். சைத்தான் நம்மளை கெடுக்கிறதுக்கு அவனுக்கு வேலை வேணுமா இல்லையா? அவன் அப்போது வருவான். ஆனா முழுமையாக நம்மளை அழிக்க முடியாது. ஒரு சிங்கம் மான வேட்டையாடிக்கிட்டு இருக்கும், அந்த நேரம் பார்த்து ஒரு அணில் குறுக்க குறுக்க வந்தா சரியா வருமா? என்ன சொல்லுவான்? அணிலே அணிலே அங்கிட்டு போய் விளையாடு அணிலே, அப்படிதான் சொல்லுவாங்க. அதே போன்றுதான் மார்க்கம் என்பது ஒரு சிங்கத்தை போல முழுக்க முழுக்க இஸ்லாமிய மரபுகள் கியாம நாள் வரை இந்த கலாச்சாரம் தொடர்ந்து கொண்டே இருக்கும். அவ்வப்போது அணிலை போன்று சைத்தான் வருவான், EMI வருவான், மது மாது அனைத்து தீய செயல்களும் வரும். ஆனால் களத்திலே நிற்குமா என்றால் களத்திலே கடைசி வரை நிற்க முடியாது என்பதுதான் மாணவியின் அல்லாஹ்வுடைய ஏற்பாடாக இருக்கிறது. ஒன்னே ஒண்ணு மட்டும் சொல்றேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பெயரை 2 வருடங்களுக்கு முன்னால ஆய்வு செய்யப்பட்டது. எத்தனை பேர் பின்பற்றி வைக்கிறாங்கன்னு சொன்னா 13,33,49,300. அநேகமா இப்போ ஒரு 2 வருஷம் ஆச்சு, 15 கோடியை தாண்டி இருக்கலாம்.
உலகம் மக்கள் மிரளுகிறார், யூதன் மிரளுகிறார். எப்படி மிரளுகிறார் அப்படின்னா, எவ்வளவு தூரம் இதை கட்டுப்படுத்தினாலும் மீறி மீறி இவர்கள் இந்த இஸ்லாம் வளர்கிறது. எப்படிங்க வளருது? இந்த கலாச்சாரம் தான், இஸ்லாமிய கோட்பாடு தான். அதை பின்பற்றக்கூடியவர்கள் நாம் இருக்குகிற வரை இஸ்லாமை எவரும் அழிக்க முடியாது. பிரச்சனைகள் வரும், அவ்வப்போது சைத்தானிய செயல்கள் வரும், சேட்டைகள் வரும், அதுவெல்லாம் நாம் மறுக்க முடியாது. ஆனால் கடைசி வரை களத்தில் நிற்பது இஸ்லாமிய கலாச்சாரம் மாத்திரம்தான். அதைத்தான் நாங்கள் பின்பற்றிக் கொண்டிருக்கிறோம், மாற்று கலாச்சாரம் அல்ல என்பதை மிக ஆழமாக தெளிவுபடுத்திக் கொள்கிறேன். மற்றொரு செய்தி, அடிக்கடி சதீது மஜரத் அவர்கள் சென்னை அடிக்கடி பயான்ல சொல்லுவார்.
அவர் மாதிரியே நீங்க பேசுற மாதிரி இருக்குது.
இல்ல இல்ல, எங்கேயோ ஒரு இடத்துல குண்டு விழுந்துருச்சுன்னா, நடுவர் எங்கேயோ ஒரு இடத்துல குண்டு வெடிச்சிருச்சுன்னா ஒரு கம்ப்யூட்டர் அது முதல்ல தொப்பி தாடி எல்லாம் வரையும் அப்படிம்பாரு. அது ரொம்ப எல்லாம் யோசிச்சு பார்த்தோம்னா பழக்கப்படுத்தப்பட்ட கருவியை போல கருவி கூட இஸ்லாமியனுக்கு எதிராக இருக்கிறது. குண்டு வெடிச்சா பாய் அதானுங்க, அப்படித்தான் ஆயிடுச்சு கலாச்சாரம், அப்படித்தான் சொல்லி கொடுத்திருக்கிறானுங்க. உலகம் முழுக்க யூதன் பரப்பி வைத்திருக்கிறான், குண்டு வெடித்ததா அது முஸ்லிம் என்று. ஆனால் அந்த முஸ்லிமுடைய வளர்ச்சி யகூதிகளுக்கு பிடிக்கிறதில்லை. என்ன காரணம்? எவ்வளவு கட்டுப்படுத்தினாலும் இஸ்லாமியத்தினுடைய வீரியத்தை, வளர்ச்சியை, கலாச்சாரத்தை உடைக்க முடியல. இந்த கலாச்சாரத்தை உடைப்பதற்கு எவ்வளவோ முயற்சி செய்கிறார்கள், ஒண்ணும் முடியாது. நீ செஞ்சுக்கிட்டே இருக்க வேண்டியதான். காரணம், இங்கே இருக்கக்கூடிய அந்த பிஞ்சு குழந்தைகள். குறிப்பாக ஒரே ஒரு வார்த்தை, எஸ்ஜேஎம் என்று சொல்லக்கூடிய இந்த இஸ்லாமிய கல்வி வாரியம் கிட்டத்தட்ட 20,000 மதரசாக்களுக்கு மேல் சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அன்றைக்கு திண்ணை தோழர்கள் சகாபாக்களுக்கு, இன்றைக்கு அதிகமான மக்தப் மதரசாக்கள், அரபிக் கல்லூரிகள். அடிக்கடி வாட்ஸ்அப்ல பார்ப்பேன், எங்க அணி தலைவர் அப்துல் ரஹ்மான் உலூமி வீட்டிற்கு ஒரு ஆலிமாவை உருவாக்குவோம் அப்படின்னு போஸ்ட் அடிக்கடி வந்துகிட்டே இருக்கு. சரி, இவரு பங்குக்கு இவ்வளவுதான் அப்படின்னு பார்த்தா எஸ்ஜேஎம்முடைய தலைவர் இருக்காரா இல்லையா, அவரு சொல்றாரு, ஒவ்வொரு வீட்டிலையும் ஒவ்வொருவரையும் ஆலிமாக ஆக்குவோம், கல்வியை கொண்டு போய் சேர்த்துக்கிட்டே இருப்போம். அந்நிய கலாச்சாரங்கள் உள்ளே வரும், மறுக்க முடியாது. ஆனால் நாம் கொடுக்கக்கூடிய கல்வி அந்த அந்நிய கலாச்சாரத்தை அடியோடு வேரோடு ஓட வைக்குமே ஒழிய ஒரு காலம் இஸ்லாமிய கலாச்சாரத்தை அழிக்க முடியாது என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
மாநபியின் கலா.